ஹாய் மக்களே, வணக்கம் வணக்கம் வணக்கம். Welcome to Ulti Boss. So இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிரச்சனை முடியவே முடியாது போல் இருக்கே அப்படின்ற அளவுக்கு வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. என்ன பிரச்சனைன்னு உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். Manimegalai Priyanka இஷ்யூ. இந்த பிரச்சனை இன்னைக்கு நேரத்தெல்லாம் முடியாதுங்க, ஹண்ட்ரட் பர்சன்டே முடியாது. நீங்கள் நானும் பேசிக்கிட்டே இருக்க வேண்டியதான். நிறைய பேர் வந்து பிரியங்காக்கு சப்போர்ட் பண்ணி போஸ்ட் போட்டிருக்காங்க, நிறைய பேர் Manimegalai க்கு சப்போர்ட் பண்ணி போஸ்ட் போட்டிருக்காங்க. அதில் யார் சைடு உண்மை இருக்குது அப்படின்றது இது வரைக்கும் தெரியல. சரி, போஸ்ட் போட்டிருக்க ஆட்கள்லாம் என்ன போட்டிருக்காங்க, அதில் நம்மளுடைய விளக்கங்கள் என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து நம்ம சொல்ல போகிறோம். இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், நீங்களும் கண்டிப்பாக உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ கமெண்ட் பண்ணுங்கள். பிரியங்காக்கும் Manimegalaiக்கும் நடுவில் இருக்க இஷ்யூ நமக்கு எப்படி தெரிய வந்தது அப்படின்னா, Manimegalai போட்ட ஒரு வீடியோவில் தான். ஓகே, எக்ஸ் ஒய் கண்டஸ்டன்ட் என்னமோ அவங்க சொல்லி வந்து ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. ஆனால் இங்கே எக்ஸ் ஒய் யாருன்றது நமக்கு தெரிஞ்சனால அதை அப்படியே கேப்சர் பண்ணிக்கிட்டோம். இன்றைக்கி எல்லாருமே வந்து பிரியங்கா Manimegalai Priyanka Manimegalaiன்னு வீடியோ போட்டு தான் இருக்காங்க. சரி, இப்போ பிரியங்காவுக்கு சப்போர்ட் பண்ணி ஒரு சில பேர் வந்திருக்காங்களே, அவங்க சொல்கிறதுல என்ன நியாயம் இருக்குது அப்படின்றதையும் நம்ம பார்க்கணும்ல. பிரியங்கா Manimegalaiக்கு சப்போர்ட் பண்ணி நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம், பிரியங்காவோட இதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். இப்போ இவங்க குரேஷி, சுனிதா, பாவனி ரெட்டி, அப்புறம் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ரவீந்திரன், இவங்க எல்லாருமே வந்து பிரியங்காவுக்கு சப்போர்ட் பண்ணி ஒரு சில விஷயங்கள் பேசியிருக்காங்க. அதில் இருக்கக்கூடிய நியாயத்தன்மை என்ன, நம்ம அதை எப்படி பார்க்குறோம் அப்படின்றத பார்க்கலாம். சுனிதா வந்து ஒரு வீடியோ வந்து திருப்பியும் இப்போ வைரல் ஆக்கியிருக்காங்க. என்ன அப்படின்னா, சுனிதாவோட அந்த அந்த என்டையர் இதில் வந்து இப்போ ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்க ஒரு விஷயத்தை மட்டும் பேசுவோம். சுனிதா கேட்டிருக்காங்க, ஒரு ஒரு கண்டஸ்டன்ட் வந்து குக் வித் கோமாளியை விட்டு வெளியே போகும்போது அதில் இருக்கக்கூடிய இன்னொரு கண்டஸ்டன்ட், கோ கண்டஸ்டன்ட்டுக்கு வந்து அந்த கண்டஸ்டண்ட்டை பற்றி பேசுறதுக்கு எந்த விதமான ஒரு இதுவும் கிடையாதா? அந்த ரைட்ஸ் இருக்குது தானே, அதை ஏன் பேசக்கூடாதுன்னு சொல்கிறாங்க Manimegalai, Manimegalai ஏன் அதை பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்க அப்படின்ற ஒரு நியாயமான கேள்வியை வச்சாங்க. இது வந்து Manimegalaiக்கு எதிராக திரும்பிருச்சு. எல்லாரும் உடனே வந்து ஆமாம் அவங்க கேட்குற நியாயம் தானே, அதானே இதானே, ஓகே அப்படிங்க இப்படிங்க. சரி, அங்கே என்ன பிரச்சனை வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வே you talk, நீங்கள் என்ன பேசுகிறீங்க அப்படின்னு இருக்கு. ஒரு கண்டஸ்டண்ட்டாக உள்ளே வர்றவங்க வந்து அவங்களுக்கு என்ன நினச்சி எனக்கும் அவங்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த ஒரு அந்த ஒரு விஷயத்தை பற்றி பேசுவாங்க, எல்லாமே பேசுவாங்க. பட் பிரியங்கா இங்கே ஆல்ரெடி ஒரு ஹோஸ்ட் அப்படிங்கிறதுனால என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு ஹோஸ்ட்டாக பிரியங்கா வந்து அவங்க எப்படி ப்ரெசென்ட் பண்ணுவாங்களோ, ஒரு ஹோஸ்ட் வந்து ஒரு விஷயத்தை எப்படி ப்ரெசென்ட் பண்ணுவாங்களோ அந்த எலமெண்ட்ஸ் எல்லாம் போட்டு பிரியங்கா அதை பண்ணுறாங்க இதை பண்ணுறாங்க அப்படின்றது ஒரு வேளை Manimegalaiக்கு வந்து இங்கே நான் பண்ண வேண்டிய விஷயங்களை இவ பண்ணுறாளே அப்படின்ற ஒரு தாட்டுக்கு வந்து Manimegalai வந்திருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றது என்னுடைய ஒரு தாட் ப்ராசஸ். நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்கன்றத சொல்லுங்கள். அதுதான் இவங்க ரெண்டு பேத்துக்குள்ளேயும் பிரச்சனை வர்றதுக்கு முக்கியமான காரணமாக இருந்திருக்க முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிரியங்கா சைடில் இதை யோசிச்சோன்னா, பிரியங்கா வந்து ஒரு ரொட்டீன். இவங்க இப்போ பிக் பாஸுக்குள்ளே வந்து ஹோஸ்ட் தான் பண்ணிட்டு இருந்தாங்க கொஞ்ச நாளாக. எங்கே பிரச்சனை நடக்குதோ, எங்கே பஞ்சாயத்து நடக்குதோ அந்த பஞ்சாயத்தில் வந்து இவங்க தான் வந்து தீர்ப்பு கொடுக்குறதுக்கு நிற்பாங்க. நீங்கள் அதெல்லாம் பார்த்துருப்பீங்க. சம்மந்தமே இல்லாத பஞ்சாயத்துக்குள்ளே போய் இவங்க வந்து நுழைச்சிட்டு வந்து அதில் சண்டை போட்டிருப்பாங்க. இதெல்லாம் நம்ம பார்த்தோம். ஸோ இங்கே என்ன நடக்குது, ஒரு ஷோவில் வந்து ஒரு ஹோஸ்ட் இருக்காங்கன்னா அந்த ஹோஸ்ட் அவங்க வேலையை செய்யட்டும், நம்ம நம்மளோட விஷயத்தை மட்டும் பேசிட்டு இருந்துக்கலாம் அப்படின்ற மாதிரி இருந்தால் பிரச்சனை இல்லை. இவங்க ரெண்டுத்துக்குள்ளேயும் நடந்த சண்டை வந்து இன்றைக்கி ஒரு நாள் ஆரம்பிச்சது இல்லை அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கணும். சுனிதா வந்து அன்றைக்கி ஒரு நாளில் நடந்த விஷயத்தில் மட்டும் வச்சு இது பண்ணுறாங்க.
அதுதானே, அதுக்கு வந்து அவங்கள பேச விடாமல் இது பண்ணிட்டாங்க வச்சுட்டாங்கன்னு சுனிதா வந்து அந்த வீடியோ பேசியிருக்காங்க. பிரியங்காவை பேச விடலை, வெளியே போகும்போது பேசுறதுக்கு எல்லாத்துக்கும் உரிமை இருக்குல்ல, என் பிரியங்காவுக்கு உரிமை இருக்குல்ல அப்படின்னு. என் பாயிண்ட் ஆஃப் என்னன்னா, இந்த Manimegalai இந்த முடிவு எடுத்தது வந்து அன்னைக்கு நடந்த அந்த பிரச்சனைகளை மட்டும் வச்சில்ல. இந்த சீசன் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோஸ் நம்ம பார்க்க முடியுது. அவங்க புகழையும் பிரியங்கா புகழையும் மணிமேகலையும் ட்ரீட் பண்ணுற விதமே வந்து ரொம்ப தப்பாக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு பல பேர் வந்து கமெண்ட் போட்டிருக்க நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இந்த பஸ்ட் அவுட் அப்படின்றது அது ஒரு நாளில் வந்தது கிடையாது அப்படின்றது என் கருத்து. ஸோ சுனிதா வந்து ஏதோ ஒன்று கவர் அப் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணாங்க. அன்னைக்கு நடந்த விஷயங்களை மட்டுமே வச்சு இதை வந்து ஜட்ஜ் பண்ண முடியாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்க. ரெண்டாவது, பாவனி ரெட்டியாக இருக்கட்டும், ஒரு சில ஆட்கள் ஒரே போஸ்ட்டை ஸ்பெல்லிங் கூட மாறாமல் அப்படியே காப்பி பண்ணி போஸ்ட் போட் பண்ணியிருக்காங்க போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது என்னமோ this is insecurity not டாமினன்ஸா அப்படின்னு என்னமோ இன்செக்யூராக ஃபீல் பண்ணுறாங்களாம், இன்செக்யூராக ஃபீல் பண்ணுறாங்களா, இது டாமினன்ஸ் கிடையாதான் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை போட்டிருக்காங்க. டாமினன்ஸ் அப்படின்றத அவங்க என்ன பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்க்குறாங்க அப்படின்றது தெரியல. ஓகே, எனக்கு கீழே தான் எல்லாமே இருக்கணும், எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு பல இடங்களில் நம்ம நினைக்கிறது டாமினன்ஸு கீழே வந்துடும். எல்லாருமே நம்ம அளவுக்கு டேலண்டாக இருக்கணுன்றது இல்லை இல்லை. சரி, நீங்கள் ஒரு பெஞ்ச் மார்க்கை செட் பண்ணியிருக்கீங்க அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அது ஹோஸ்டிங்கில் நீங்கள் ஒரு பெஞ்ச் மார்க்கை செட் பண்ணியிருக்கீங்கன்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இன்னொருத்தவங்க ஒரு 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 ஹோ ஒரு ஷோ வந்து ஹோஸ்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணும்போது நீங்கள் அவங்கள சிறுமைப்படுத்தி காட்டுறது அப்படின்றது அதை நீங்கள் யோசிச்சு தான் ஆகணும். நீங்கள் ஒரு கண்டஸ்டண்டாக வந்திருக்கீங்கன்னா அந்த வேலையை மட்டும் பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும். நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள். உள்ளே வந்து பிக் பாஸுக்குள்ளே ஒரு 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 ஆங்கராக உள்ளே போகிறீங்க. அங்கே நீங்கள் எல்லா டைமும் ஆங்கரிங்கே பண்ணிகிட்டு இருக்க முடியாது. எல்லாரும் எல்லாரையும் உங்களால் இப்போ உள்ளே வந்து ஒரு டான்ஸ் காம்படிஷன் நடக்குதுன்னா ஆட்டோமேட்டிக்காக தெரியும் அதை யார் ஜெயிக்க போகிறாங்க, ஒரு டான்ஸர் தான் ஜெயிக்க போகிறாங்கன்றது தெரியும். பட் மக்கள் என்ன விரும்புகிறாங்க அப்படின்னா டான்ஸ் தெரியாத ஆள் இதை எப்படி ஆடுறான் அப்படின்றத விரும்புவாங்க. அதில் தான் அதிகமான மார்க் கிடைக்கும். ஸோ ஒரு ஆளுடைய ப்ளே கிரவுண்ட் அப்படின்றது நீங்கள் அதில் நல்லா உங்களுக்கு அதில் ஆட தெரியும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் விலகி நிற்கிறது நல்லது. உங்களுக்கு உங்களை விட அதிகமாக தெரியாத ஆட்கள் அந்த இடத்துல விளையாடும் போது நீங்கள் கொஞ்சம் விலகி நிற்கிறது நல்லது. அதுதான் வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்னு நான் நினைக்கிறேன். அது பிரியங்காக்கு இல்லை. ஃபர்ஸ்ட் திங் டாமினன்ஸ் தான் அப்படின்றது அவங்க சொல்கிறாங்கன்னா அது அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. நான் அதை எப்படி பார்க்குறேன்னா ஓகே அது வந்து டாமினண்ட்டாக தான் எனக்கு தெரியுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குரேஷி குரேஷியும் இதே மாதிரி தான் சில விஷயங்கள் சொல்லியிருந்தார். அதுவும் கிட்டத்தட்ட இதே ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ வர்றதா, அப்படி அப்படி பண்ணாங்க, அவங்க பேச விடலை வைக்கல, அப்படி பண்ணிட்டாங்க இப்படி பண்ணிட்டாங்கன்னு. அடுத்து ரவீந்திரன் என்ன சொல்லியிருக்காரு, ஒரு பொண்ணோட போஸ்ட்டை நம்பி இன்னொரு பொண்ணோட வாழ்க்கையை வந்து நம்ம சேர்த்துட்டோம், இன்னொரு பொண்ணோட ஃபேமிலியை வந்து நம்ம இது பண்ணிட்டோம், அது பண்ணிட்டோம், அப்படி பண்ணிட்டோம் அப்படின்லாம் போட்டிருந்தாரு. இங்கே தி பிரியங்கா தேஷ்பாண்டேன்றதானே உங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது, Manimegalai ஒரு தமிழச்சி தானே, அப்போ ஏன் வந்து இப்போ ஒரு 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 ஆடியோ வந்து ஸ்பெக்குலேட் ஆகிட்டு இருக்குல்ல, அதில் இருக்கிறது நான் இல்லை அப்படின்னு ஏன் Manimegalai ஒரு ட்வீட் போடலை, எனக்கும் பிரியங்காக்குமான பிரச்சனையில் இல்லை ஆனது இல்லை அந்த ஆடியோ அப்படின்றத எப்படி ட்வீட் போடலை அப்படின்றதெல்லாம் அண்ணன் கேட்டிருந்தாரு. அவங்க வந்து பிரியங்கா வந்து ஒரு ஃபன் எலமெண்ட்டான ஒரு ஆள், அவங்க எவ்வளோ ஃபன்னு உள்ளே வச்சுருக்காங்கன்றது தெரியுமா, அவங்க எவ்வளோ பேரை சிரிக்க வச்சுருக்காங்க, இதெல்லாமே அண்ணன் சொன்னார். எல்லாமே ஓகே தான், எல்லாம் ஏற்றுக்கிறோம்.
ஆனால் அண்ணன் சொல்கிறது எல்லாமே ஸ்க்ரீனில் அண்ணன் என்ன பார்க்குறாரோ அதுதான் அண்ணனுக்கு தெரியும். அவங்க ஃபன் பண்ணியிருக்கிறது விஜய் டிவி எடிட் பண்ணதுக்கப்புறம் நம்ம பார்த்தது. அவங்க அவருக்கு வந்து பிரியங்காவை பர்சனலாக தெரியுமான்னு தெரியாது, எங்களுக்கு தெரியாது. எங்களுக்கு தெரியாத விஷயங்கள் நாங்கள் நம்ப விரும்பல. ஸ்க்ரீனில் பார்க்குற விஷயங்களை விட்டு ஒரு ஆளோட கேரக்டர் இதுவாக தான் இருக்கும் அப்படின்னு நீங்கள் நம்பலாம், மக்கள் நம்ப மாட்டாங்க. அப்படி பார்த்தா வந்து பல வில்லன் கேரக்டர் பண்ணக்கூடிய ஆட்கள்லாம் ரியல் லைஃப்பில் வில்லன்னு சொல்கிற மாதிரி இருக்குது நீங்கள் சொல்கிறது. ஃபன்னுக்காக அவங்க பல விஷயங்கள் அவங்கள தாத்திக்கிட்டு பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அப்போ ரியல் லைஃப்பில் ஃபன்னுக்காக படத்துல எல்லாம் தன்னை தாழ்த்திக்கிட்டு காமெடி பண்ணக்கூடிய ஆட்கள்லாம் ரியல் லைஃப்பில் பெரிய ஆளா, ரியல் லைஃப்பில் அவங்க தப்பே பண்ண மாட்டாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படியெல்லாம் சொல்லவே முடியாது. அது ஒரு பெரிய ஒரு பிளண்டர் நீங்கள் பேசுனது. ரெண்டாவது, Manimegalai வந்து ஏன் வந்து இந்த ஸ்பெக்குலேட் ஆகிட்டு இருக்க ஆடியோ வந்து என்னோடது இல்லை அப்படின்றதையும் போஸ்ட் போடல அப்படின்னு அண்ணன் கேட்டிருந்தாரு. Manimegalai அவங்க வீடியோவில் ஒரு ஒரு எக்ஸ் கண்டஸ்டன்ட் ஒய் கண்டஸ்டன்ட் அப்படின்றதா சொன்னாங்க. மற்றது எல்லாருமே எல்லாருமே ஃபீல் பண்ணிக்கிட்டா தான் நீங்கள் சொன்ன மாதிரி எக்ஸ் ஒய் யாருன்றது இங்கே தெரிஞ்சனால மற்றவன் எதோ பேசுகிறான். பிரியங்காவுக்கும் இவங்களுக்கும் நடுவில் ஒரு சண்டை நடக்கிற மாதிரி ஒரு ஆடியோ ஸ்பெக்குலேட் ஆகுதுன்னா அதை அதை பற்றி ஏன் Manimegalai கவலைப்படணும், அதை பற்றி ஏன் எக்ஸ்பிளைன் பண்ணணும்? இன்ஃபேக்ட் ஏன் பிரியங்கா வந்து இவ்வளோ தூரம் விஷயங்கள் நடக்குது இல்லை? பிரியங்கா சைட்லேருந்து நான் என்ன கேட்குறேன், எக்ஸ் ஒயின்னு தான் அவங்க சொல்லியிருக்காங்க, இருந்தாலும் எல்லாரும் என்னைய போட்டு இது பண்ணுறாங்க, எனக்கும் மணிமேகலைக்கும் எந்த பிரச்சனையுமே இல்லைங்க நீங்கள் நினைக்கிற மாதிரி ஏன் பிரியங்கா ஒரு போஸ்ட் போடல? இது வரைக்கும் ஏன் பிரியங்கா போஸ்ட் போடல? குக் வித் கோமாளி ஜெயிச்சு வெளிநாடு போயிட்டாங்கன்னு சொல்கிறாங்கல்ல, நீங்கள் சொல்கிற பாயிண்ட்டுக்கே வரேன். Manimegalai வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி ஒரு போஸ்ட் போடல, இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு, அது என்னோட சேனல் என்னோட விஷயங்களுக்கெல்லாம் என் காதுக்கு வருது, எல்லாருமே என்னை பற்றி பேச ஆரம்பிக்கிறாங்க, எனக்கு அவங்களுக்கும் பெரிய பிரச்சனைகள்லாம் ஒன்றும் கிடையாது, பெருசாக்காதீங்க, நான் மணிமேகலையோட நான் அதை பேசி தீர்த்துக்கிறேன் அப்படின்னு ஏன் பிரியங்கா ஒரு போஸ்ட் போடல? பெரிய ஆள் தானே, சீனியர் தானே, நீங்கள் சொல்கிற மாதிரி தன்னை தாத்திக்கிட்டு எல்லாரையும் மேலே ஏற்றி விடுற ஒரு ஆள் தானே, ஏன் அதை பண்ணலை? அப்புறம் பிரியங்கா தேஷ்பாண்டேன்றதானே உங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது, இங்கே தமிழச்சியாக இருக்குது, பிரியங்கா தேஷ்பாண்டேன்றதான பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்படி ஒரு பிரச்சனை இல்லைனாலும் நீங்கள் திணிச்சிடாதீங்க தயவுசெய்து. அப்படி ஒரு பிரச்சனையை தயவுசெய்து உருவாக்கி விட்டுறாதீங்க. என் பாயிண்ட் ஆஃப் வியூ அதுதான். எல்லாருமே வந்து தமிழச்சி தமிழச்சி அது பேசுகிற பேசிட்டு போகிறான். உங்களை மாதிரி இந்த மாதிரி பெரிய ஒரு லெவலில் இருக்கக்கூடிய ஆட்கள் ஒரு மீடியாவில் உட்காந்து நீங்கள் வந்து பிரியங்கா தேஷ்பாண்டேன்றதான பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா, இது வரைக்கும் அப்படி ஒரு பிரச்சனை இல்லைனாலும் நீங்கள் சரி நீங்கள் இப்படி பேசி பிரியங்கா முடிச்சு விட்றாதீங்க அப்படின்றது என்னுடைய கருத்து. வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடு அப்படின்றத பல இடங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். மக்கள் ஆடியன்ஸை பொறுத்தளவுக்கு அவங்க அவங்க ஃபன் எலமெண்ட் என்டர்டெயின்மெண்ட்டுக்குள்ளே இருக்க இருக்கக்கூடிய ஆடியன்ஸை பொறுத்தளவுக்கு நீ எங்கேருந்து வந்த, நீ யார், உன் ஃபேமிலி என்ன, உன் நிறம் என்ன, உன்னோட ஜாதி என்ன, இதெல்லாம் அவங்க பார்க்கறது இல்லைன்றதான் உண்மை. ரியல் ஆடியன்ஸ் அதை பார்க்கறது இல்லை. உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். இந்த சொம்புகளுக்கெல்லாம் உங்களுக்கு என்ன பதில் அப்படின்றதையும் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.